ஆஹா, நான் நினைச்ச லொகேஷன் கிடைச்சு போச்சு. Beautiful, wonderful. Yo cameraman, yo production manager, unit வேணா கூப்பிடியா, ஆர்டிஸ்ட கூப்பிடு. ஆஹா, அந்த கல்லறைக்கு பின்னாடி தான் கதாநாயகி வந்து ஒளியறா. அவளை விரட்டி வந்த வில்லன் அவளை அங்கேயே மடக்கி கற்பழிக்கிறான். கற்பழிக்கிற காட்சியை படம் எடுக்க எவனோ ஒருத்தன் கட்டி வச்சிருக்காயா. பொசிஷன் கொடுக்க மாதிரியா போஸ் கொடுத்துட்டு இருக்கிறது. வாயா வழிய. பெரியவரே, ஒரு 10 ரூபா தர சொல்றேன், அப்படி ஓரமா ஒதுங்கிறீங்களா? பத்தாதா? 20, 30, 50 ரூபாயும் வாங்கிக்கலாம், ஷூட்டிங் பார்க்கலாம். கற்பழிக்கிற சீன்லாம் நான் தத்ரூபமா எடுப்பேன். அப்படி ஓரமா ஒதுங்கி பாக்குறீங்களா? என்ன கிளம் பாயுது? சே, கலைக்காக சேவை செய்யலாம்னா இந்த மாதிரி கிழங்கள் ஒத்துழைக்க மாட்டாங்களே. சுத்த ஞான சூனியங்கள், ரசனை கட்டதுங்க, கலையருமை தெரியாததுங்க. கலையை காப்பாத்துங்க, கலையை காப்பாத்துங்க, கலையை காப்பாத்துங்க.
எனக்கா கலையின் அருமை தெரியாது? இந்த இடத்தில் புனித தன்மையை அறியாதவர்கள், என்னை பற்றி தெரியாதவர்கள். Do you know who I am? Sir, action, crane,
Hi uncle, how are you?
Quite well, thank you.
Hi.
cut.
இப்ப கத்துறாரு பாவம். அது என்ன பண்ணும்? பழக்கு தோஷம் போகுமா? அது யாரு?
ஐயா ஐயா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, பசிக்குது. ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க.
ஐயா, இவ்வளவு பணம் வேண்டாயா, வேண்டாம்.
Poor girl, நான் உனக்கு பிச்சை கொடுத்தேன்னு நினைச்சியா? நீ என்னோட படத்துல நடிக்க போற, அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஐயோ, உட்காருங்க. பாத்தீங்களா, சீமாட்டி சதர் தேங்காய் பொறுக்குது. இதுக்காகத்தான் நான் அப்பவே சொன்னேன், சீமாட்டியா நடிக்கிறதுக்கு ஒரு தகுதியான பொண்ணு வேணும்னு.
ஐயா, குஷ்டரோகியா நடிக்கணும்னா குஷ்டரோகியே கூட்டிட்டு வருவாங்களா? அந்த பொண்ணுகிட்ட நிறைய டேலண்ட் இருக்கு. எப்படியாவது நான் அவளை தயார் பண்ணி காமிக்கிறேன். இன்னும் ஒரு மாசம் ஷூட்டிங் வேணா, பேக்கப்.
தயார் பண்றாராம். அவ தயாராகிறாளோ இல்ல தாயாராகிறாளோ எல்லாம் ஏன் பணம். தானா?
ஐயா அசிஸ்டன்ட் டைரக்டர், எங்க உங்க அந்த பன்னாட பையன்?
சார் யாரு நம்ம அசிஸ்டண்டா?
வேற யாரு?
அவங்க யாரையாவது பேட்டா காட்டுன்னு இருப்பான். டேய் பச்சை பண்ணாட பச்சை.
என்ன சார்?
ஏய் டைரக்டர் பேக்கப் சொல்லியாச்சே, எல்லாத்தையும் யாரா கட்டு வா.
அது எப்படி பேட்டா காசு வாங்காம லொகேஷனுக்கு வந்த உடனே மீட்டர் ஊந்து போச்சே.
மீட்டர் மட்டுமா விழுந்துச்சு? நீ வந்த பாதையை திரும்பி பார், அங்க இன்னும் என்னென்ன விழுந்துருது பார். ஏய் இதுக்கெல்லாம் ப்ரொடியூசர் நஷ்ட ஈடு கேட்டார்னா நீ தரணும். கம்முன்னு டிஃபனை துண்டு வாயா.
டேய் என்னடா அது, சாப்பிடுற நேரத்துல போய் படிச்சுக்கிட்டு. முதல்ல சாப்பிடு, அப்புறமா படிக்கலாம்.
அம்மா, நாளைக்கு பரீட்சை, எல்லாரும் படி படின்னாங்க, நீ படிக்க வேணான்றிய. இந்த சப்ஜெக்ட்ல நான் ரொம்ப வீக், அதான் விடாம படிக்கிறேன்.
சாப்பிடுங்க. என்னங்க சாம்பார் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம்.
அப்படின்னா நல்லா இல்லைங்கிறீங்களா?
நல்லா இல்லைன்னா நான் விடுவேனா? கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
இத்தனை வருஷமா சாம்பார் வைக்கிறேன், இனிமே தான் எனக்கு ட்ரைனிங் கொடுக்க போறீங்களா?
ஓ, I'm sorry, நீ சாம்பாரை பத்தி பேசுறியா? நானு புது முகம் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன், அவளை பத்தியே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இதோ பாருங்க, வீட்டை வேணா ஸ்டுடியோல போடுங்க, ஸ்டுடியோவை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க.
சாம்பார் very good.
அதுக்குள்ள யோசனையா?
என்னங்க
மதிவானா,
sir coming sir, already shooting ready, start ready, cut take.
ம்.
அதாவது nothing sir, no shooting sir, cancelled, pack up, lunch break, tiffin break, இல்லாட்டி அம்மா ஹெட் பிரேக் சார்.
அந்த படம் எங்க?
யாரு பச்சையை கேக்குறீங்களா? பசியில நேரம் காஞ்சு கிடப்பானே, சத்தம் கேட்டிருக்கணுமே.
சீன மாத்தாதடா.
தட்டிட்டியா?
தட்டிட்டேனே, நின்னுட்டேனே.
நின்றுட்டியா? ஏன்டா வேலைத்தி தட்டி விடுறான்?
இவன் பொறப்பே அப்படி சார். இவங்க அம்மா நிற மாசமா இருக்கும் போதே தடிக்க விட்டாங்களாம். அப்ப பிறந்தவன் வெளியே வரும்போது டாக்டர் ஸ்டெத்தஸ்கோப்பிய தட்டி விட்டு வந்தவன் சார்.
ஐயோ
ஏமா பயப்படுற? இவ்வளவு குதிரை ஏற தெரியல. என்னைக்கு பெரிய பெரிய குதிரை எல்லாம் ஏறி என்னைக்கு நீ பெரிய ஆர்டிஸ்ட் ஆக போற? இந்த பாரு, நீ தான் புதுசு. குதிரைக்கு நீ 100வது கதாநாயகி. வாடா கண்ணவா. குதிரை முதுகுல பள்ளத்தை பாத்தியா? பழைய நடிகை அங்கமுத்து ஏறின குதிரை இன்னும் மூச்சு இறைக்குது பார். வாடா ராஜா வாடா. இது ஒல்லி.
ஆக்ட் பண்ணும்போது டைலாக் டெலிவரி தான் முக்கியம். Success of dialogue delivery, timing and modulation. எப்படின்னு சொல்றேன், எழுந்திரி. ஒரு சின்ன டைலாக், போது விடுங்க அப்படின்னு கோபமா சொல்லணும். சொல்லு பார்க்கலாம்.
போதும் விடுங்க,
அப்படி இல்ல, நான் ஒரு சம்பவம் சொல்றேன் கேள். ஒரு கண்ணாடி தட்டை குழந்தை போட்டு உடைச்சிருச்சு. அப்ப அந்த கண்ணு மணி தெரியாம அடிக்கான். பெத்த தாய்க்கு அது தாங்க முடியல. போது விடுங்க.
போதும் விடுங்க.
இப்போ இதே போதும் விடுங்க அப்படிங்கிறத சிரிச்சுக்கிட்டு நளினமா சொல்லணும். அன்னைக்கு புருஷனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பொண்டாட்டிக்கிட்ட போய் தமாஷ் பண்ணணும்னு நினைக்கிறான். பக்கத்துல போய் அவ கன்னத்தை தொடுறான், தோலை தொடுறான், வயித்தை தொடுறான். உடனே பொஞ்சாதி போதும் விடுங்க சொல்லு பார்க்கலாம்.
ஐயோ போதும் விடுங்க,
குட். இப்ப இதே போதும் விடுங்கிறத அழகியோட எமோஷனா சொல்லணும். எப்படி? மனைவி விட்டு பிரிஞ்சு போன கணவன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கான். தான் செய்த தவறையெல்லாம் சொல்லி மனைவியின் காலில் விழ போறான். அப்ப மனைவி என்ன சொல்வா? போதும் விடுங்க, இதெல்லாம் போய் நீங்க சொல்லு பார்க்கலாம்.
போதும் விடுங்க.
Very good, very good, very good. இப்ப இதுவே சிங்கார ரசம் பெட்ரூம்னு வச்சுக்க. கணவன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வர்றான். மனைவி கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான். சாப்பிட்டு கிப்ட்டு பெட்ரூம் போய் மனைவிய குஷிப்படுத்துறான்னு வச்சுக்க. அந்த கிடுகிடுப்புல மனைவி
போதும் விடுங்க.
போதும் விடுங்க.
வா வா வா, எல்லா பயிலும் பட்டு. கங்கா, ஒரு சிறந்த நடிகைக்கான அத்தனை திறமையும் நான் உனக்கு சேர்த்து கொடுத்திருக்கேன். இப்ப நாம எடுத்துக்கிட்டு இருக்கிற படத்தின் பெயர் கோபுரம். அதனுடைய கலசமா நீ ஆக்ட் பண்ற, ஐ மீன் கேரக்டர். அந்த கோபுர கலசம் குண்டடிப்பட்டு சரிய போற காட்சியை தான் இப்ப நாம எடுக்க போறோம். ஸ்கிரிப்டெல்லாம் நல்லா படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் நான் உனக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒரு தாய் தன்னலமற்ற குடும்பத்திலே பிறந்தவள். தன்னுடைய மக்களை தன்னுடைய உயிருக்கு மேல நேசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அதே மக்கள் அந்த தாயை துப்பாக்கியால சுட்டு கொன்னாங்க. அப்போ அந்த தாயினுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், அவன் உடம்பெல்லாம் எப்படி துடிச்சிருக்கும். Okay, no rehearsal, take go, camera ready, start, action. Okay, cut. Wonderful, what an acting, a million dollar performance. <laughs> God bless you. நீ எனக்கு அம்மாவே ஞாபகப்படுத்திட்டப்போ. <laughs> Oh, what an acting. <laughs> Oh, beautiful, beautiful.
டேய், நேத்துக்கு எங்க அப்பா எடுக்கிற ஷூட்டிங்க்கு போயிருந்தேன். அருமையான சாங். எங்க அப்பா எப்படி ஆடினார் தெரியுமா?
டான்ஸ் மாஸ்டர் தானே ஆடி காட்டுவாங்க.
அதான் இல்ல, எங்க அப்பா எடுக்கிற படத்துக்கு எங்க அப்பா தான் ஆடி காட்டுவாரு. எங்க அப்பா எப்படி ஆடினார் தெரியுமா?